இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் விடுதலை பயணம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். ஆண்டவரே, தெய்வங்களுக்குள் உமக்கு நிகரானவர் யார்? இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படியாயிருக்கின்றீர்கள்? சுகமாக இருக்கின்றீர்களா அல்லது டயர்டாக இருக்கின்றதா? ஒரு காஃபி குடியுங்கள். உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நீங்கள் நடைபோடும் போது அவ்வப்போது சில சோர்வுகள் வரும், சலிப்பு தட்டும், பாடி பெயின் உண்டாகும். ஆனாலும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு ஒரு நாள் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு மறுபடியும் இயேசுவின் துணையோடு திரும்ப ஓடுங்கள். சரி, இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் வார்த்தையை கேட்போமா? ஆண்டவரே, தெய்வங்களுக்குள் உமக்கு நிகரானவர் யார் என்கிறது வசனம். ஆம் நண்பர்களே, இயேசுவிற்கு நிகராக ஒருவரும் இல்லை. இதை நாம் விசுவசிக்க வேண்டும். அவர் சர்வ வல்ல தேவன். இந்த பூமியில் இயேசு வாழ்ந்தது முப்பத்தி மூன்று ஆண்டுகள்தான். அப்போது அவர் செய்த புதுமைகளுக்கு எண்ணிக்கையே கிடையாதாம். சிலவற்றைதான் விவிலியம் பிரதிபலிக்கின்றதாம். அன்று மட்டும்தான் இயேசு புதுமைகளை அற்புதங்களை செய்தாரா என்றால், இரண்டாயிரம் வருடங்களுக்கு பின்பும் இன்றும் அதே இயேசு உயிரோடு இருக்கின்றார். தன்னை நம்பிக்கையோடு தேடுகின்ற அனைவருக்கும் இயேசுவே என்று விசுவாசத்தோடு தமதண்டை ஓடி வருகின்ற ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதங்களை செய்கிறார். அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகின்றார். அவர் பாராபட்சம் இல்லாத தேவன். ஏழை என்றும் பணக்காரன் என்றும் பார்க்காத தேவன் அல்லவா? யாரிடமும் வேற்றுமை பாராட்டுவதில்லை நம் இயேசு. இயேசு மட்டும்தான் அற்புத அடையாளங்களை செய்தாரா? இல்லையே. இயேசுவின் மேல் முழு நம்பிக்கை கொண்டு அவர் நாமத்தினாலே அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் கூட புதுமைகளை செய்தார்கள், அற்புதங்களை செய்தார்கள், பேய்களை ஓட்டினார்கள் இல்லையா? இன்றும் கூட வேளாங்கண்ணிக்கு சென்றீர்கள் என்றால் அங்கு மாதா செய்த, ஆண்டவர் செய்த, தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் கண்ட பல அற்புதங்களை நினைவு கூறும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் விதமாக, சாட்சியான செயலாக பல உண்மை சம்பவங்களை மாடல்ஸாக, போட்டோ ஃப்ரேமாக, விளக்க உரையாக எழுதி படம் பிடித்து மியூசியமில் வைத்திருக்கிறார்கள். எத்தனை எத்தனை எண்ணிலடங்கா நன்மைகள் செய்திருக்கின்றார் நம் அன்னை மரியும் ஆண்டவர் இயேசுவும். எப்படி நாம் நன்றி செலுத்துவது? அதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் விபத்திலிருந்து காப்பாற்றியது, திருமண காரியம் நம் வீட்டில் நிறைவேறியது, குழந்தை செல்வம் நமக்கு கிடைத்தது, கொடூர உடல் நோய்களிலிருந்து நம்மை குணமாக்கியது. இன்னும் எத்தனை சாட்சிகள் சொல்லிக்கொண்டே போகலாம், மேலும் மேலும் எண்ணிக்கொண்டே போகலாம் இல்லையா? இவற்றையெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் ஆண்டவரே, தேவனே, இயேசுவே, தெய்வங்களுக்குள் உமக்கு நிகரானவர் யார் என்றுதானே நம் ஆன்மா உரைக்கின்றது. இவர்களுக்கெல்லாம் ஏழை என்றும் பணக்காரன் என்றும் யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இயேசு பாராமல் அதிசயம் செய்தாரே, எனக்கும் செய்யும் ஆண்டவரே என்று இன்றைய நாளில் நம்பிக்கையோடு உங்கள் மன்றாட்டை எடுத்து ஜெபத்திலே வையுங்கள். அற்புதம் நிச்சயம் நடக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் வாசம் செய்வரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவரை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. இனிமேல் எங்கள் கண்கள் காணப்போவதும் இல்லை. உம்மையே துதித்து வணங்கி ஆராதிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களோடு இருந்து எங்களை காத்தருளும், வழிநடத்தியருளும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.